Radhe Radhe. Hi friends, அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து ஸ்பெஷலாக எதுவும் சமைக்கலை, வெறும் சாதம், ரசம், அதுக்கப்புறம் பொரியல், அவ்வளோதான். ரசம் வந்து நான் எப்போ செஞ்சாலும் எல்லோரும் வந்து கேட்பாங்கன்னு ஆல்ரெடி வீடியோவில் மென்ஷன் பண்ணியிருந்தேன். அதனால் ரசம் செஞ்சுட்டு எல்லா வீட்டுக்கும் கொஞ்சம் கொஞ்சம் கொடுப்போம். ஏன்னா ஒடிஷாவில் வந்து ரசம் வந்து தமிழ்நாட்டில் ஃபேமஸ்னு சொல்லி எல்லாருக்கும் தெரியும். அதனால் வந்து எப்போ செஞ்சாலும் கொடுங்கன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. 4-5 பேருக்கு கொஞ்சம் கொஞ்சம் கிண்ணத்தில் வந்து ஊற்றி கொடுப்பேன். அவங்களும் அவங்க வீட்டில் என்ன செஞ்சுருக்காங்களோ அதை கொஞ்சம் கொடுப்பாங்க. அந்த மாதிரி இன்றைக்கி. அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் முருங்கைக்காவும் உருளைக்கிழங்கும் வச்சு காரக்குழம்பு மாதிரி கொஞ்சம் கெட்டியாக வந்து செஞ்சுருக்கேன், கறி மாதிரி. அதுக்கப்புறம் அப்பளம் கொஞ்சம் வறுத்துருக்கேன். பட்டாணி குழம்பு கொஞ்சமாக இருக்குது. கொஞ்சம் கெட்டியாக வந்து கொஞ்சம் தண்ணி மாதிரி கொஞ்சம் கெட்டி மாதிரியாக வச்சிருது. அதுக்கப்புறமா மதியத்துக்கு இதான் சமையல். நைட்டுக்கு வந்து அதே காரக்குழம்பு, முருங்கைக்காய் உருளைக்கிழங்கு வந்து காரக்குழம்பு, அதுவே கொஞ்சம் மீதியாகும். ஏன்னா கெட்டியாக திக்காக தான் செஞ்சுருக்கேன். அதுவே வச்சுட்டு நைட்டுக்கு சாப்பிட்றதுக்கு அது கரெக்டாக இருக்கும். அதனால் வந்து வேறு எதுவும் நைட்டுக்கு சமைக்கலை. இப்போ மழை காலமாக இருக்கிறதுனால கஞ்சி சாதம் சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அவாய்ட் பண்ணிவிட்டு இதே வந்து செஞ்சிட்ருக்கேன். இப்போ காலையில் வந்து ஃபஸ்ட்டு நைட்டில் வந்து கல்கண்டு கொஞ்சம் எடுத்து தண்ணியில் போட்டு அதுலேயே வந்து நமக்கு இந்த சப்ஜா விதைகளை கொஞ்சம் அதில் போட்டுட்டு வச்சுட்டேன் நைட்டில். இப்போ வந்து காலையில் வெறும் வயிற்றில் இது குடித்தோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வந்து ஒரு 8:30 மணி 9 மணி போல் இருக்குது. இது வந்து நம்ம வாரத்துக்கு ஒரு 2 தடவை போல் குடித்தோம்னா நமக்கு வந்து குழந்தைங்களும் சரி, வீட்டில் வந்து நம்மளால் அதிகமாக வந்து தண்ணி குடிக்காதவங்களுக்கு இது ரொம்பவே ஹெல்த் பெனிஃபிட்டில் கொடுக்கும். அதிகமாக தண்ணி குடிக்காதவங்களுக்கு வயிறு ஹீட் ஆகிடுது, அந்த மாதிரி ஏதாவது பிரச்சனை இருக்கவங்க இதை வந்து குடிக்கலாம். ரொம்ப ரொம்ப நல்லது. அதிகமாக ட்ராவல் பண்ணுறவங்க, குழந்தைங்க வந்து ஸ்கூலுக்கு போயிட்டு வராங்க, ரொம்ப ட்ராவல் பண்ணி அந்த மாதிரின்ற டைமில் தண்ணி அதிகமாக குடிக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்றது நமக்கு ஒரு நாளைக்கு 6 லிட்டர் தண்ணியாச்சும் கண்டிப்பாக குடிச்சாகணும். ஆனால் குடிக்க முடியாத சமயத்தில் ஒரு சில பிரச்சனைகள் வரும். அதனால் இந்த மாதிரி வந்து குடிக்கலாங்க. தினமும் வந்து குடித்தா கோல்டு பிடிச்சிக்கும். அதனால் தினமும் குடிக்காமல் வாரத்துக்கு ஒரு 2 தடவை போல் குடிக்கலாம். உங்களுக்கு ஹீட் உடம்புன்னா நீங்கள் 3 தடவை கூட குடிக்கலாம். இது வந்து நைட்டில் வந்து கல்கண்டை நல்லா கழுவிட்டு தண்ணியில் போட்டு வச்சிடணும். ஏன்னா ஒரு சில கல்கண்டு வந்து தூசி நிறைஞ்சதாக இருக்கும். கிராமத்துலலாம் பார்த்திங்கன்னா இந்த கொடி கொடியாக இருக்கிற மாதிரி இருக்கும். அது பெரிய பெரிய கல்கண்டு, அதில் கொஞ்சம் தூசியாக இருக்கும். தண்ணி ஊற்றி உடனே கழுவிட்டு உடனே வந்து அதை தண்ணியில் போட்டுடணும். எவ்வளோ தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு போட்டு வச்சுருங்க. காலையில் ஒரு ஒரு கிளாஸ் வந்து வீட்டில் எல்லோரும் குடிங்க, ரொம்ப நல்லது உடம்புக்கு. வயிறு பிரச்சனைகள் இருந்தாலும் சரியாக போயிடும். வயிறில் வந்து ஏதாவது ரொம்ப ஹீட்டாக இருந்தாலும் இதை வந்து சரி பண்ணும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதை வந்து இன்னும் நிறைய விதமாக கூட செஞ்சு குடிக்கலாம். அது எப்படின்னு தெரிஞ்சுக்கணுன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம இதுக்கப்புறம் வீடியோஸில் அப்லோட் பண்ணலாம். அதுக்கப்புறம் குடிச்சிட்டு பசங்களை ரெடி பண்ணி ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு உட்காந்துட்டு இருந்தேன். திடீர்னு வந்து அங்கன்வாடியில் வந்து கூப்பிட்டாங்க, கொஞ்சம் குரூப் ஃபோட்டோ எடுக்கணும் வா அப்படின்னு சொல்லிட்டு. குரூப் ஃபோட்டோ எடுக்க நான் எதுக்கு அப்படின்னா நிறைய பேர் வந்து வந்திருந்தாங்க. அதனால் சரி நீங்களும் வா அப்படின்னு சொன்னாங்க. சரின்ட்டு போயிட்டு எல்லோரும் உட்காந்துட்டு இருந்தாங்க ஆல்ரெடி.
இப்போ வந்து ரீசெண்ட் டைமில் குழந்தைங்களுக்கு தடுப்பூசி போட்டிருந்தாங்க. அதனால் வந்து நானும் போயிருந்தேன். அதோட குழந்தைங்களுக்கு வந்து சம் மெடிசன்ஸ்லாம் கொடுக்குறாங்க. அதெல்லாம் கரெக்டாக கொடுக்குறாங்களா இல்லையான்னு சொல்லிட்டு நம்ம ஒரு சில டைமில் வந்து செக் பண்ணணும். இல்லைனா வந்து அவங்க எந்த மெடிசனும் கொடுக்காம அப்படியே கொண்டு போயிடுவாங்க. பசங்களுக்கு கிருமி மெடிசன்ஸ்லாம் மோஸ்ட்லி அவாய்ட் பண்ணுறாங்க. அதனால் வந்து நம்ம அதுக்கான ஒரு விழிப்புணர்வு மாதிரி பேசியிருந்தாங்க. அதனால் சரின்னு போயிட்டு உட்காந்தேன். அங்கேருந்து சமைக்கிறவங்க, அங்கே இருக்க லேடிஸ்லாம் உட்காந்துட்டு இருந்தாங்க. நானும் வந்து போயிட்டு ஒரு குரூப் ஃபோட்டோ மட்டும் எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா வந்துட்டேன். என்ன ரொம்ப நேரம் வந்து வெயிட் பண்ணல, உடனே வந்து போயிட்டு உடனே வந்துடணும். ஏன்னா வீடு வந்து திறந்து வச்சுட்டே வந்துட்டேன். இவங்க ஜஸ்ட்டு ஒரே நிமிஷம் தான் வான்னு சொல்லி கூப்பிட்டாங்க. அதனால் போனால் நல்லா கதை பேசிகிட்டே இருந்தாங்க அந்த அக்காலாம். என்ன பண்ண, என்ன சமைச்சேன் அந்த மாதிரி சொல்லிவிட்டு நானும் வீடு வந்து சாத்தலை, நான் உடனே கிளம்பணும்னு சொல்லிட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்து சாதம் செஞ்சு முருங்கைக்காய், உருளைக்கிழங்கு, காரக்குழம்பு, தக்காளி போட்டு கொஞ்சமாக கெட்டியாக செஞ்சுருந்தேன். அதுக்கப்புறம் கொஞ்சமாக பட்டாணி குழம்பு கொஞ்சம் வந்து தண்ணி மாதிரி லைட்டாக வச்சுருந்ததுனால சாதத்தோடு பிசைஞ்சு சாப்பிட. அதுக்கப்புறம் நேற்று வச்ச ரசமும் இருக்குது, ஆல்ரெடி ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன். அந்த ரசமே வந்து சூடு பண்ணி வச்சுருக்கேன். எல்லாருக்கும் கொடுத்து மீதி கொஞ்சமாக இருந்தது, அதனால் அதை வந்து சூடு பண்ணி வச்சுட்டேன். பசங்களும் வந்து ரசம் சாதம் சாப்பிடுவாங்க, நானும் வந்து ரசம் சாதம் சாப்பிடுவேன். பட்டாணி குழம்பு வந்து ஜஸ்ட் சைட் டிஷ் மாதிரி தான். சரி, இதை அப்படியே சாப்பிட்டுட்டு நைட்டுக்கு வந்து மறுபடியும் எதுவும் சமைக்கலை, இதே சாதமும் இதே குழம்பும் வச்சுட்டேன். அதுக்கப்புறம் ரசம் வந்து நேற்று வச்சது, அதனால் நைட்டுக்கு நல்லா இருக்காதுன்னு சொல்லிட்டு அது வந்து கரெக்டாக இருந்தது. அளவும் வந்து எல்லாருக்கும் கொடுத்து மீதியானது சரியாக போயிடுச்சு. சாப்பிட்டுட்டு நைட்டுக்கும் இதையும் வச்சுட்டேன். அதுக்கப்புறம் ஜூஸு நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஏபிசி மால்ட்டு செஞ்சு ஜூஸ் பண்ணுவேன் இல்லைங்களா, அதே மாதிரி தான் இன்றைக்கி வந்து வெறும் பாதாம், முந்திரி, திராட்சை இது மூணுத்தையும் வந்து தண்ணியில் போட்டு ஊற வச்சு அதை வந்து ஈவினிங் டைமில் அரைச்சி இதை ரெடி பண்ணி வச்சுட்டேன். இந்த மாதிரி நம்ம அடிக்கடி செஞ்சு கொடுக்கலாம், குழந்தைங்களுக்கு ரொம்ப நல்லது. என்னோடய ஓல்டு வீடியோஸ்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும், இது வந்து பாப்புலர் வீடியோலேயே இருக்கும். அவ்வளோ வியூஸ் வந்து வந்துருந்தது. குழந்தைங்களோட வெயிட் கெயின் பண்ணுறதுக்கு ஒரு ஹெல்த்தியான ஃபுட்டாக இருக்கும். வெயிட் கெயின்ன்றது நமக்கு வந்து குழந்தைங்க குண்டாக இருக்கணும், நல்லா வந்து வெயிட்டாக இருக்கணும்னு கிடையாதுங்க. அவங்க ஹெல்த்தாக இருக்கணும், அவங்க உடம்பு வந்து ஹெல்த்தாக இருக்கணும், போன், கை கால், உடம்பு குழந்தைங்களுக்கு நல்லா ஸ்ட்ரென்த்தாக இருக்கணும். அதுக்காக தான் நம்ம வந்து வெயிட் கெயின் ஹெல்த்தி ஃபுட்டுன்னு சொல்லி சொல்கிறது. அந்த மாதிரி தான் இதை நான் செஞ்சுருந்தேன். குழந்தைங்களுக்கு ரெடி பண்ணி கொடுத்துட்டு அதுக்கப்புறமா ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன். குழந்தைங்களுக்கு வந்து ஓகே, அப்பா வந்து குடிக்க மாட்டாங்க, கொஞ்சம் ரொம்ப சில்லுன்னு இருந்தால் அவங்களுக்கு மழை வேறு வந்துட்டு இருக்கிறதுனால ஏற்கனவே குளிரும். அதனால் வந்து அப்பாவுக்கு மட்டும் கொஞ்சம் ஊற்றி தனியாக வச்சுட்டேன். அது சில்லுன்னு லைட்டாக வந்து ரூம் டெம்பரேச்சர் கொஞ்சம் கூலிங் இருந்தால் அந்த டைமில் கொடுத்தேன். அதுக்கப்புறமா வந்து ஈவினிங் எல்லா வேலையும் முடிச்சுட்டு தினமும் பண்ணுற வேலைகள் தான். தினமும் காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் என்ன வேலை செய்கிறேனோ அதே வீடியோ தான். ஆல்ரெடி 10 vlog பண்ணிட்டேன் அதுலேயே. அதனால் வந்து நான் ரொம்ப அதையே சொல்லிட்டு இருந்தால் எல்லாருக்கும் போர் அடிச்சிடும் இல்லைங்களா. அதனால் ஜஸ்ட் வந்து சின்ன சின்ன கிளிப்ஸ் ஆட் பண்ணிகிட்ருக்கேன். அதோட வீடியோவும் ரொம்ப லென்த்தாக போயிடுது, நிறைய பேர் ரொம்ப லென்த்தாக போகுதுன்னு சொல்கிறாங்க. அதனால தான் இப்போ இந்த ஜூஸ் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன் ஈவினிங் டைமுக்கு வந்து எல்லாருக்கும் குடிக்கிறதுக்கு.
அப்பா வந்து டீ சாப்பிடுவாங்க. இது வந்து ஃபஸ்ட்டு குடிச்சிட்டு அதுக்கப்புறமா ஃப்ரீயாக இருக்கும்போது கொஞ்சமாக டீ சாப்பிடுவாங்க. அதுக்கப்புறம் இன்றைக்கி வந்து நம்ம அடிக்கடி சளி கோல்டு பிடிக்கிறவங்களுக்கு ரெமெடி ரெடி பண்ணுறதுக்காக சொல்லியிருக்கேன் இல்லைங்களா. அது வந்து எப்படின்னா, ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு பச்சரிசியை தண்ணியில் போட்டு நல்லா ஒரு அரை மணி நேரம் போல் ஊற வச்சுக்கலாம். நல்லா வந்து கல்லெல்லாம் இல்லாமல் சுத்தமாக கழுவி ஊற வச்சுக்கலாம். நல்லா ஊறின அப்புறமா அதில் தண்ணி சேர்த்து அரைச்சிக்கலாம். நம்ம தண்ணி சேர்த்து அரைச்சோம்னா லேட்டாக ஆகும். அதனால் ஃபஸ்ட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா அரைச்சிட்டு அதுக்கப்புறமா வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். ஃபுல்லாக வந்து பேஸ்ட் மாதிரி அரைச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து இதில் கொஞ்சம் தண்ணி எக்ஸ்ட்ராவாக சேர்த்துக்கலாம். இப்போ இதை இந்த மாதிரி எக்ஸ்ட்ராவாக தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பு மேலே இப்போ ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். அதில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம், இது ரெண்டுத்தையும் நல்லா வறுத்துக்கலாம். வெறுமனாக வறுத்துக்கணும். நமக்கு வந்து ரொம்ப அதிகமாக வந்து இந்த தீஞ்சு போகிற மாதிரிலாம் இருக்கக்கூடாது. ஜஸ்ட்டு வாசனை வந்தால் போதும். அரை ஸ்பூன் மிளகுக்கு ஒரு ஸ்பூன் சீரகம் கரெக்டாக இருக்கும். இப்போ இதை நல்லா வறுத்துட்டு நீங்கள் வந்து அடிக்கடி செய்யணும்னு நினச்சிங்கன்னா நான் வந்து ஒரு நாளுக்கு செய்கிற அளவு சொல்கிறேன். இதை நீங்கள் வந்து வாரத்தில் ஒரு 2 நாள் சாப்பிட்லாங்க. உங்களுக்கு அடிக்கடி சளி பிடிச்சிட்டே இருக்குது, கோல்டு பிடிச்சிட்டே இருக்குது, லைட்டாக வந்து பிடிக்கிற மாதிரி இருக்குன்னா நம்ம ஜஸ்ட் வந்து இதை செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். நமக்கு வந்து கொஞ்சம் இதமாக இருக்கும். அதோட அந்த சளி பிடிக்கிற அது ஏதோ கொஞ்சம் சரியாக போயிடும். அதுக்கப்புறம் உங்களுக்கு மறுபடியும் வேணுன்றப்ப நீங்கள் செஞ்சு சாப்பிட்லாம். ஒரேடியாக வந்து இதை நீங்கள் ஸ்டோர் பண்ணி எடுத்து வச்சு செய்யலாம். ஆனால் நம்ம இன்ஸ்டண்ட்டாக இந்த மாதிரி மசாலா ரெடி பண்ணி அதுக்கப்புறம் வந்து சாப்பிட்டோம்னா உடனே வந்து அதுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சிட்டோம்னா அந்த வாசனை வந்து கொஞ்சம் போக ஆரம்பிச்சிரும். அதனால் நல்லா இருக்காது. இப்போ வந்து இதை நல்லா வறுத்துக்கணும். வெறும் கடாயில் இந்த மாதிரி நல்லா வறுத்துட்டு அதுக்கப்புறமா இதை வந்து நான் ஒரு இடிக்கிற இதில் வந்து வச்சு இடித்து பவுடர் பண்ணிக்கிறேன். இது வந்து அதிகமாக செஞ்சோம்னா நம்ம மிக்சியில் அரைச்சிக்கலாம். இப்படி கொஞ்சமாக வறுத்தோம்னா நம்ம இடித்து தான் எடுக்க வேண்டியிருக்கும். அம்மியில் வச்சு இடிக்கணும், இல்லைனா இடிக்கிற அந்த உரல் மாதிரி இருக்கு இல்லையா, அதில் வச்சு இடிக்கணும். நான் வந்து அந்த இடிக்கிற உரலில் தான் வச்சு இடிக்க போகிறேன். இப்போ வந்து இந்த பக்கம் நம்ம இது வறுபட்ட உடனே வெளியே எடுத்துகிட்டு அதே பாத்திரத்தில் ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றிட்டு தண்ணி வந்து ஜஸ்ட்டு லைட்டாக, ஏற்கனவே பாத்திரம் சூடாக இருக்கிறதுனால கொஞ்சம் இந்த மாதிரி சவுண்டு வருது. இதில் வந்து இந்த மாதிரி தண்ணியை ஊற்றிட்டு கொஞ்சம் தண்ணி சூடான உடனே, ஆல்ரெடி சூடாக இருக்கிறது பாத்திரத்தினால அது ஏற்கனவே சூடாக தான் இருக்கும் தண்ணி. இதில் நம்ம அரிசி மாவு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, இதை வந்து இதில் ஊற்றி விடணும். இதில் ஊற்றின்னு இந்த மாதிரி பாருங்கள், தண்ணி கன்சிஸ்டன்சி ரொம்ப ஃபுல்லாக தண்ணி தான் இருக்குது, ரொம்ப வந்து திக்காக இல்லை. ரொம்ப ஒரு 3 ஸ்பூன் அரிசிக்கு ஒரு கப்பு தண்ணி இதில் இருக்குது. அப்புறம் ப்ளஸ் வந்து அங்கேயும் ஒரு கப்பு ஊற்றிருக்கோம். இப்போ இந்த மிளகு சீரகம் ரெண்டுத்தையும் வந்து நல்லா இடிச்சுக்கணும். இப்படி நல்லா ஃபுல் அண்ட் ஃபுல் பவுடராக பண்ணிக்கணும். நமக்கு கொஞ்சம் கூட பெருசாகவோ திக்னஸாவோ இருக்கக்கூடாது, ஃபுல்லாக பவுடராக பண்ணிக்கணும். இப்போல்லாம் வந்து அந்த குட்டியாக ஒரு மிஷின் வச்சு அரைக்கிறாங்க. அது உங்கள்கிட்ட இருந்தால் நீங்கள் அரைச்சிக்கோங்க. டக்குன்னு ஒரு கொஞ்சமாக போட்டாலுமே அரைக்குதுன்னு சொல்கிறாங்க. அதை யூஸ் பண்ணுறதா இருந்தால் பண்ணுங்கள். அதில் வந்து போட்டு அரைச்சிக்கோங்க. இப்போ தண்ணி சூடாகுது பாருங்கள். கொதித்த உடனே இதில் இந்த பச்சரிசி அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, இந்த பேஸ்ட்டை ஊற்றிட்டு இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் வந்து இனிப்புக்கோ உங்களுக்கு இனிப்பாக சாப்பிட்ணுன்னு தோணுச்சுன்னா வந்து ஒரே ஒரு 2 ஸ்பூன் வெல்லம் இதில் ஆட் பண்ணிக்கோங்க. ரெடி பண்ண அப்புறமா இறக்கிறதுக்கு ஒரு 2 நிமிஷம் முன்னாடி. அப்படி இல்லை உங்களுக்கு வந்து இப்படியே வந்து சாப்பிட்றதுக்கு பிடிக்குதுன்னா இதில் வந்து நம்ம எப்படியும் இப்போ ரெடி பண்ணும்போது கொஞ்சமாக வந்து உப்பு சேர்ப்போம் டேஸ்ட்டுக்காக. அந்த மாதிரி இப்போ தேங்காய் துருவல் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு ஒரு சிட்டிகை உப்பு சேர்த்துட்டு இதை மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இது வந்து கொஞ்சம் நேரம் கொதிக்கட்டும். கொதித்து லைட்டாக திக்னஸ் ஆகட்டும். அப்படி உங்களுக்கு ஸ்வீட்னஸ் வேணும்னா இந்த இடத்துல ஒரு 2-3 ஸ்பூன் அளவுக்கு துருவின வெல்லமோ இல்லை பனங்கற்கண்டு வந்து கடைசியாகவோ சர்க்கரை வேணும்னாலும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு டேஸ்ட்டு இப்படியே ஓகே அப்படின்னா உங்களுக்கு காரமாக சாப்பிட பிடிக்கும் அப்படின்னா கொஞ்சமாக உப்பு மட்டும் சேர்த்து இதை நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணி இறக்கிக்கலாம். ஏன்னா ஒரு சிலருக்கு வந்து இனிப்பு பிடிக்காது, கொஞ்சம் அப்படியே வந்து சாப்பிட பிடிக்கும். அப்படி பிடிச்சவங்க அப்படியே சாப்பிடலாம். குழந்தைங்களாம் பார்த்தோம்னா கொஞ்சம் இனிப்பாக இருந்தால் சாப்பிடுவாங்க, அதனால் இனிப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதில் இன்னொரு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி இதை கொதிக்க வைக்கணும். ஏன்னா மாவு வந்து சேர்த்த அப்புறமா மாவு இன்னும் வந்து கொதிக்கவே இல்லைங்க. ஜஸ்ட்டு வந்து திக்னஸாக தான் ஆச்சு. ஏன்னா தண்ணி வந்து ரொம்ப கம்மியாக இருந்ததுனால இன்னொரு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி இப்போ நம்ம இதை கொதிக்க வைக்கணும். எந்த அளவுக்குன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 3 நிமிஷம் போல் மிதமான சூடில் வச்சு கொதிக்க வச்சோம்னா இது திக்னஸாக இந்த மாதிரி கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும். இந்த கன்சிஸ்டன்சிக்கு வந்த அப்புறமா நம்ம அரைச்ச இந்த பவுடரை இதில் ஆட் பண்ணிக்கணும். பெரியவங்க சாப்பிட்ற மாதிரி இருந்தால் இந்த மாதிரி ஓகே, திட்டு திட்டா அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி வந்து ஓகே. குழந்தைங்கன்னா கண்டிப்பாக ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பவுடர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கொடுங்க. இல்லைனா அவங்க வந்து கரெக்டாக சீரகம் வாயில் பட்டாலோ மிளகு பட்டாலோ அவங்களுக்கு வந்து தெரிஞ்சு போய்டும், சாப்பிட மாட்டாங்க. நல்லா ஃபுல்லாக பவுடர் பண்ணி இந்த மாதிரி ஆட் பண்ணி இப்போ நான் பாதி மிக்சிங்கை இதில் சேர்த்துட்டேன். இப்போ இதை நல்லா கலந்து இந்த மாதிரி கன்சிஸ்டன்சிக்கு வந்த அப்புறமா இதை காலையில் நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் சாப்பிட்லாம், ஈவினிங் வந்து ஸ்நாக்ஸாகவும் சாப்பிட்லாம், இல்லை நைட்டு டின்னராக சாப்பிட்லாம், மதியமே உங்களுக்கு வேணும்னாலும் சாப்பிட்லாம். எந்த ஒரு இதுவும் கிடையாது. இது இந்த டைமில் தான் சாப்பிட்ணுன்னு கிடையாது. உங்கள் விருப்பம் போல் எப்போ வேணால் சாப்பிடுங்க. சாப்பிட்டுட்டு நல்லா ஒரு கிளாஸ் ஃபுல்லாக வந்து சுடுதண்ணி சாப்பிட்டு முடிச்ச அப்புறமா குடிச்சிக்கோங்க. சளி, இருமல், காய்ச்சல், தொண்டை வலி, மூக்கு அடைப்பு, மூக்கில் நீர் வடிகிறது, இது எல்லாமே வந்து டக்குன்னு வந்து உங்களுக்கு ஒரு ரிலீஃபான மாதிரி கிடைக்கும். உங்களுக்கு மழையினால் தண்ணினால் அடிக்கடி வந்து இந்த மாதிரி கோல்டு பிடிக்குதுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு சிலருக்கு வந்து தண்ணியில் அந்தளவுக்கு வேலை இருக்காது. ஆனால் ஜஸ்ட்டு தண்ணியில் காலை வச்ச உடனே அவங்களுக்கு அந்த சளி பிடிச்சிக்கும், அப்படி தும்பல் மாதிரி வரும், இருமல் மாதிரி வரும். அந்த மாதிரி டைமில் இது உங்களுக்கு ரொம்ப ரிலீஃபாக இருக்குங்க. உங்களுக்கு அடிக்கடி வருது அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் கண்டிப்பாக வாரத்தில் 2 தடவை செஞ்சு சாப்பிட்டுக்கோங்க கண்டினியூஸ்லேயே கூட. எந்த சைடு எஃபெக்ட்ஸும் கிடையாது. அதனால் நீங்கள் தைரியமாக சாப்பிடலாம். உடம்பு வந்து ஹெல்த்தியாக வச்சுக்கிறதுக்கு நமக்கு அடிக்கடி சளி, இருமல் இந்த மாதிரி தொல்லை வந்தால் நமக்கு இருக்கிற உடம்புக்கு ஹெல்த் பெனிஃபிட்ஸில் அதுலேயே பாதி போயிடும். உடம்பு சரியில்லைன்ன உடனே நம்ம வீக்கான உடனே அதுலேயே வந்து ரொம்ப வந்து வீக் ஆகிடுவோம். அந்த மாதிரி இருக்கும்போது கொஞ்சம் கஷ்டமாயிடும். அந்த மாதிரி பிரச்சனை வராமல் இருக்கிறதுக்கு நம்ம இதை வந்து ட்ரை பண்ணலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் கமெண்ட்ஸில் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணி நம்ம சேனல் பற்றி சொல்லுங்கள். உங்களோட சப்போர்ட் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக சேஃபாக பத்திரமா வருங்க. இதே மாதிரி இன்னொரு புதுவிதமான டிஃப்ரெண்ட்டான வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.